கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வருஷம் 2026இலிருந்து 2033ஆம் வருஷம் வரை அந்தி கிறிஸ்துவின் 7 வருஷ உபத்திரவ காலம் ஆரம்பிக்க போகிறது என்றும் 2026இல் அந்தி கிறிஸ்து வெளிப்பட்டு விடுவான். 2033இல் 7 வருஷ உபத்திரவ காலத்தின் முடிவில் அர்மகெதோன் யுத்தம் நடக்கும். 2033இலிருந்து இயேசுவின் 1000 வருஷ அரசாட்சி தொடங்கிவிடும் என்றும் இன்றைய நாட்களில் அநேகர் மிகவும் பரபரப்பாக பேசுகிறார்கள். அதாவது 2026இல் இந்த வருஷத்திலேயே அந்தி கிறிஸ்து வெளிப்பட்டு உபத்திரவ காலம் ஆரம்பித்து விடும் என்று கூறி அதற்கு அநேக கால கணக்கீடுகளை ஆதாரமாக கூறுகிறார்கள். அதை குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். என்னென்ன வழிகளில் வருஷங்களை கணக்கிட்டு இப்படி கூறுகிறார்கள், அதன்படி நடக்குமா என்பதை பார்ப்பதற்கு முன்பு ஒரு சிறிய விளக்கத்தை பார்த்து விடுவோம். இன்றைய நாட்களில் அநேக வேத ஆராய்ச்சியாளர்கள் பல வழிகளில் இயேசுவின் வருகையை குறித்து ஆராய்ச்சி செய்கிறார்கள். அப்படி ஆராய்ந்து பார்ப்பது தவறு என்று சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் பரிசுத்த வேதாகமத்தில் இயேசுவின் வருகையின் அடையாளங்களையும் காலத்தையும் ஆராய்ந்து பார்க்கும்படி இயேசுவே கூறியிருக்கிறார். வேத வசனங்களை ஆராய்ந்து பாருங்கள் என்றும், புத்தியுடையவன் கணக்கு பார்க்க கடவன் என்றும், இதை நீங்கள் நிதானியாமல் போனதென்ன என்றும் அநேக வசன ஆதாரங்கள் இருக்கின்றன. எனவே கணக்கு பார்ப்பது தவறு கிடையாது. மேலும் இயேசுவின் ரகசிய வருகையின் நாளையும் நேரத்தையும் தான் சரியாக கணிக்க முடியாதே தவிர வருகையின் காலத்தை கணிக்க முடியும். அதற்காக குறிப்பிட்ட வருஷம் குறிப்பிட்ட மாதம் என்று துல்லியமாக கூறிவிட முடியாது, கூறவும் கூடாது. அந்த காலகட்டத்தை கணிக்க முடியும். அதனால்தான் மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் முதல் 8 வசனங்களில் இயேசுவின் ரகசிய வருகை நடக்கிற காலகட்டத்தில் என்னென்ன சம்பவங்கள் அடையாளங்களாக நடக்கும் என்று தெளிவாக இயேசுவே கூறியிருக்கிறார். அவை எல்லாமே இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது நாம் இயேசுவின் வருகையின் காலத்தில் தான் இருக்கிறோம் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. சரி சரி, அந்தி கிறிஸ்து வருவானா வரமாட்டானா 2026 அதை ஃபர்ஸ்ட் சொல்லு அப்படின்னு சிலர் ஆர்வமாக கேட்கறது புரியுது. ஏன்னா நம்ம சகோதர சகோதரிகள் இந்த காரியத்தை குறித்து பேச சொன்னதுனால தான் இன்னைக்கு இந்த பதிவை நம்ம பேசுகிறோம். ஓகே, 2026ல் அந்தி கிறிஸ்து வருவான் என்றும் கூறிவிட முடியாது, வர மாட்டான் என்றும் கூறிவிட முடியாது. காரணம், 2026ல் இயேசுவின் ரகசிய வருகை நடந்துவிட்டால் அந்தி கிறிஸ்து வந்து விடுவான். இயேசுவின் ரகசிய வருகை நடக்கவில்லை என்றால் அந்தி கிறிஸ்து வரமாட்டான். காரணம், இயேசுவின் மணவாட்டி சபை பூமியில் இருக்கும் வரை அந்தி கிறிஸ்துவால் வெளிப்பட முடியாது. அந்தி கிறிஸ்துவின் 7 வருஷ உபத்திரவ காலம் ஆரம்பிக்காது. யார் எப்படி கணக்கு பார்த்து மிக துல்லியமாக கணித்து சொல்வது போல் தெரிந்தாலும் சரி, இயேசுவின் ரகசிய வருகை நடந்த பிறகுதான் அந்தி கிறிஸ்துவின் உபத்திரவ காலம் பூமியில் ஆரம்பிக்கும். அதற்கு முன்பு ஆரம்பிக்கவே ஆரம்பிக்காது. சிலர் அதற்கு முன்பு அந்த அந்திகிறிஸ்துவின் உபத்திரவ காலம் நடந்துவிடும் என்று கூறுகிறார்கள். ஆனால் சபை உபத்திரவ காலத்திற்குள் போகும் என்றும் உபத்திரவ காலத்தின் முடிவில் தான் இயேசுவின் வருகை நடக்கும் என்றும் மிகவும் தவறாக சிலர் கூறுகிறார்கள். அதனால் கூட சிலர் இதோ அந்திகிறிஸ்து, அதாவது அந்திகிறிஸ்துவின் உபத்திரவ காலம் இப்போது ஆரம்பித்து விட்டது, இவன்தான் அந்திகிறிஸ்து, அவன்தான் அந்திகிறிஸ்து என்று கூறுகிறார்கள். அப்படி என்றால் ரகசிய வருகை கிடையாதல்லவா? உபத்திரவ காலம்தான் இந்த வருஷத்தில் ஆரம்பித்து விட்டதே. இனி 7 வருஷம் 2033 வரை அந்திகிறிஸ்துவின் உபத்திரவ காலம் முடியும் வரை இயேசு வரமாட்டார். 7 வருஷம் கழித்த பிறகு உபத்திரவ காலத்தின் முடிவில் தான் இயேசு வருவார் என்று கிறிஸ்தவர்களை அசதியாக்கி இயேசுவின் ரகசிய வருகைக்கு ஆயத்தமாக விடாதபடிக்கு இன்னும் தான் 7 வருஷம் இருக்கிறதே என்று நிர்விசாரமாய் இருக்கும்படி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கிற கள்ள உபதேசம்தான் ரகசிய வருகை இல்லை என்று சொல்கிற சாத்தானின் தந்திரமாகும். அவர்கள் கூற்றுப்படி 2026ல் அந்திகிறிஸ்துவின் ஆட்சி ஆரம்பித்துவிடும் என்றால் இன்னும் இயேசு வரவில்லையே, பிறகு எப்படி அந்திகிறிஸ்து வருவான்? அந்திகிறிஸ்து வெளிப்படுவதற்கு முன்பு நடக்கக்கூடிய ரகசிய வருகையை பற்றியும் அந்திகிறிஸ்துவின் 7 வருஷ உபத்திரவ காலத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய இயேசுவின் பகிரங்க வருகையை பற்றியும் பரிசுத்த வேதாகமத்தில் ஏகப்பட்ட வசன ஆதாரங்கள் மிக தெளிவாக இருக்கின்றன. இயேசுவின் வருகைக்கடுத்த வசனங்களை சிலர் தவறாக புரிந்து கொண்டு ரகசிய வருகை இல்லை என்றும் முதலில் அந்திகிறிஸ்து தான் வருவான் என்றும் கிறிஸ்தவர்களை குழப்புகிறார்கள். சபை ஒருபோதும் உபத்திரவ காலத்திற்கு போகவே போகாது. பிறகு எப்படி 2026 அந்திகிறிஸ்துவின் உபத்திரவ காலம் ஆரம்பிக்கும்? நாம் எல்லோரும் இப்போது பரலோகத்திலா இருக்கிறோம், இந்த பூமியில் தானே இருக்கிறோம். பிறகு எப்படி அந்திகிறிஸ்து வருவான்?
ஆனால் காலங்கள் நெருங்கிவிட்டது, முடிந்து விட்டது என்பது உண்மைதான், சந்தேகமே வேண்டாம். இது இயேசுவின் வருகையின் நாட்கள் தான். எந்த நேரத்திலும் இயேசுவின் ரகசிய வருகை நடக்கலாம். உடனே அந்தி கிறிஸ்து வெளிப்படுவான். இந்த 2026 இயேசு வந்துவிட்டாரானால் அந்தி கிறிஸ்துவும் வந்து விடுவான். எல்லாமே தேவனுடைய கரத்தில் தான் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் தான் இயேசுவின் ரகசிய வருகை நடக்கும் என்பது எந்தவித ஆட்சேபனைக்கும் இடமில்லாத பதில் ஆகும். சரி, ஆனால் 2026 அந்தி கிறிஸ்துவின் உபத்திரவ காலம் ஆரம்பித்து 2033 இயேசுவின் 1000 வருஷ அரசாட்சி ஆரம்பித்து விடும் என்று ஏன் கூறுகிறார்கள், எப்படி கணக்கிடுகிறார்கள் என்று இரண்டு சுவாரஸ்யமான கணக்கீடுகளை குறித்து பார்ப்போம். முதலில் தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் 70 வார கணக்கீட்டை குறித்து பார்ப்போம். தானியேலின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலிருந்து 27ஆம் வசனங்கள் வரை, உன் ஜனத்தின் மேலும் உன் பரிசுத்த நகரத்தின் மேலும் 70 வாரங்கள் செல்லும்படி குறிக்கப்பட்டிருக்கிறது. இப்போதும் நீ அறிந்து உணர்ந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், எருசலேமை திரும்ப எடுப்பித்து கட்டுகிறதற்கான கட்டளை வெளிப்படுவது முதல் பிரபுவாகிய மேசியா வருமட்டும் 7 வாரமும் 62 வாரமும் செல்லும். அவைகளில் வீதிகளும் அலங்கங்களும் கட்டப்படும். அந்த 62 வாரங்களுக்கு பின்பு மேசியா சங்கரிக்கப்படுவார். அவன் ஒரு வாரம் அளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்றபோது பலியையும் காணிக்கையையும் ஒழிய பண்ணுவான் என்று எழுதப்பட்டுள்ளது. யூதர்கள் பாபிலோனிய சிறையிருப்பில் இருந்தபோது தானியேலுக்கு யூதர்களின் வரப்போகிற காலங்களை குறித்து தேவன் வெளிப்படுத்தினார். அதன்படி 70 வாரங்கள் என்றால் ஒரு வாரத்திற்கு 7 நாட்கள் ஆகும். வேதாகம கணக்கீட்டின்படி ஒரு நாள் என்பது ஒரு வருஷம் என்று குறிக்கப்படுகிறது. அப்படி என்றால் 70 × 7 என கணக்கிட்டால் 490 வருஷங்கள் வருகிறது. இந்த 70 வாரங்களை 7 வாரங்கள் பிளஸ் 62 வாரங்கள் பிளஸ் கடைசி ஒரு வருஷம் என்று தேவன் பிரித்து தானியேலுக்கு காண்பித்தார். இதில் 7 வாரங்கள் என்பது 7 × 7 49 வருஷங்கள் ஆகும். அடுத்து 62 × 7 434 வருஷங்கள் ஆகும். இவை வேத ஆராய்ச்சியாளர்களின் கணக்குப்படி ஏற்கனவே முடிந்து விட்டன. இன்னும் கடைசி ஒரு வாரமாகிய 7 வருஷங்கள் மட்டுமே மீதியாய் இருக்கிறது. எப்படி என்று பார்ப்போம். யூதர்கள் பாபிலோனிய சிறையிருப்பிலிருந்து மீண்டும் ஜெருசலேமுக்கு திரும்பி அர்தசஷ்டா ராஜாவின் உத்தரவின்படி எருசலேமின் அலங்கத்தை கட்டி முடிப்பதற்கு மிக சரியாக 49 வருஷங்கள் ஆனது. இதை குறித்து நெகேமியாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 49 வருஷங்கள் என்றால் எருசலேமின் அலங்கம் கட்டி முடிப்பதற்கு தானியேல் தீர்க்க தரிசனத்தின்படி 7 வாரங்கள் முடிந்து விட்டது. அடுத்த பகுதியாகிய 62 வாரங்கள் எனப்படுகிற 434 வருஷங்கள் எப்படி முடிந்தது என்றால், எருசலேமின் அலங்கம் கட்டி முடித்த வருஷத்திலிருந்து இயேசு சிலுவையில் மரித்த வருஷமாகிய கிபி 33 வரை கணக்கிட்டால் சரியாக 434 வருஷங்கள் வருகிறது. அதாவது அடுத்த பகுதியாகிய 62 வாரங்களும் முடிந்து விட்டது. அப்படி என்றால் தானியேலின் 70 வாரங்களில் 7 + 62 மொத்தம் 69 வாரங்களாகிய 483 வருஷங்கள் முடிந்து விட்டது. இயேசுவின் சிலுவை மரணத்தின் வருஷமாகிய கிபி 33 69 வாரங்கள் முடிந்து விட்டது. உடனே யூதர்களின் அடுத்த ஒரு வருஷமாகிய கடைசி 7 வருஷங்கள் ஆரம்பித்திருக்க வேண்டும். ஆனால் இன்னும் ஆரம்பிக்கவில்லை. காரணம் என்னவென்றால், இயேசு சிலுவையில் மரித்த வருஷத்திலிருந்து யூதர்களின் நியாயப்பிரமாண காலம் முடிந்து புறஜாதியாரின் கிருபையின் காலம் ஆரம்பித்து விட்டது. இந்த கிருபையின் காலம் எவ்வளவு வருஷங்கள் என்பது மறைக்கப்பட்டு இருக்கிறது. இந்த கிருபையின் காலம் முடிந்து புறஜாதியாரின் கிருபையின் கால மணவாட்டி சபையின் காலம் முடிந்த பிறகுதான், அதாவது சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகுதான் அடுத்து யூதர்களின் 70வது வருஷமாகிய நியாயப்பிரமாணத்தின் காலம் மறுபடியும் ஆரம்பிக்கும். அதாவது 70வது வாரமாகிய கடைசி வாரம், கடைசி 7 வருஷங்கள் நியாயப்பிரமாணத்தின் காலம் மறுபடியும் ஆரம்பிக்கும். அந்த கடைசி வாரமாகிய 7 வருஷங்கள் தான் அந்தி கிறிஸ்துவின் உபத்திரவ காலம் ஆகும். அப்போது ஜெருசலேமில் 3ஆம் தேவாலயம் கட்டப்பட்டிருக்கும். மீண்டும் நியாயப்பிரமாண முறைப்படி யூதர்கள் பலி செலுத்துவார்கள். ஆனால் அப்போது கிருபையின் கால சபை பூமியில் இருக்காது. இப்போது யூதர்களின் கால கணக்கீட்டின்படி 2033 தேவனுடைய சிருஷ்டிப்பின் காலக்கணக்கில் 6000 வருஷங்கள் முடிந்துவிட்டது. அதாவது தேவனாகிய கர்த்தர் சிருஷ்டிப்புகளை உருவாக்கியதிலிருந்து 6000 வருஷங்கள் முடிந்துவிட்டது. அதாவது தேவன் 6 நாட்களில் சகல சிருஷ்டிகளையும் சிருஷ்டித்து 7ஆம் நாளில் ஓய்ந்திருந்தார். 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தின்படி தேவனுடைய பார்வையில் ஒரு நாள் என்பது 1000 வருஷத்தை போன்றது. எனவே 2033 6000 வருஷ கணக்கு முடிகிறது என்றால் 7ஆம் நாள் தேவன் ஓய்ந்திருந்ததற்கு அடையாளமாகிய இயேசுவின் 1000 வருஷ அரசாட்சி ஆரம்பிக்க வேண்டும். அப்படி என்றால் 1000 வருஷ அரசாட்சிக்கு முன்பு உள்ள 7 வருஷங்கள் வரப்போகிற பிரபுவாகிய அந்தி கிறிஸ்துவின் உபத்திரவ காலமாகிய தானியேலின் கடைசி வாரமாகிய 7 வருஷங்களாகிய 7 வருஷங்களாக இருக்க வேண்டும். அதாவது 2033 6000 வருஷ கணக்கு முடிகிறது என்றால் கடைசி வாரமாகிய அந்தி கிறிஸ்துவின் 7 வருஷங்கள் என்பது 2026 ஆரம்பித்தால் தானே 2033 முடியும். அந்தி கிறிஸ்துவின் 7 வருஷ உபத்திரவத்தின் முடிவில் தான் இயேசு, அதாவது யூதர்களின் மேசியா, பூமிக்கு வந்து அந்தி கிறிஸ்துவோடு யுத்தம் பண்ணி யூதர்களை விடுவிப்பார். அதுதான் அர்மகெதோன் யுத்தம் ஆகும். அதன் பிறகு உடனே 1000 வருஷ அரசாட்சி ஆரம்பிக்கும். அந்தி கிறிஸ்துவின் உபத்திரவ காலத்திற்கு பிறகு இயேசு பூமிக்கு வருவது யூதர்களுக்காகத்தான் வருவார். இயேசு பூமிக்கு வருவது, அதாவது அந்த அர்மகெதோன் யுத்தத்திற்கு வருவது, இயேசுவின் பகிரங்க வருகை என்பது யூதர்களுக்காகத்தான். ஏனென்றால் உபத்திரவ காலத்தில் யூதர்கள் மிகவும் வேதனைப்படுவார்கள். ஆனால் உபத்திரவ காலத்திற்கு முன்பே கிருபையின் கால சபையை எடுத்துக்கொள்வதற்காக இயேசுவின் ரகசிய வருகை நடந்துவிடும். யூதர்களின் கணக்குப்படி கிபி 33 அதாவது இயேசு சிலுவையில் அறையப்பட்ட வருஷத்தோடு 4000 வருஷங்கள் முடிந்துவிட்டது. அதாவது சிருஷ்டிப்பின் காலத்திலிருந்து 4000 வருஷங்கள் முடிந்துவிட்டது. அடுத்து 2033 6000 வருஷங்கள் முடிந்துவிடும். மேலும் மத்தேயு 24ஆம் அதிகாரம் 32ஆம் 34ஆம் வசனங்களில் அத்திமரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள், இவையெல்லாம் சம்பவிக்கும் முன்னே இந்த சந்ததி ஒளிந்து போகாதென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு கூறுகிறார். அத்திமரம் என்பது இஸ்ரவேல் தேசத்தை குறிக்கும். அத்திமரம் துளிர்விட்டது எப்போது என்றால் 1948 இஸ்ரவேல் தேசம் சுதந்திரம் அடைந்தது. ஒரு சந்ததியின் ஆயுசு வருஷங்கள், ஒரு மனிதனுடைய ஆயுசு வருஷங்கள் என்பது 70 வருஷங்கள், பலத்தின் மிகுதியினால் 80 வருஷங்கள் என்று 90ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்படி என்றால் 1948 2018 வருஷமே 70 வருஷங்கள் முடிந்து விட்டது. அடுத்த 10 வருஷங்கள் பலத்தின் மிகுதியினால் கிருபையாய் 10 வருஷங்கள் அதிகமாக எடுத்துக்கொண்டாலும் 2028 80 வருஷம் முடிந்துவிடும். 1948 பிறந்தவர்கள் எல்லோரும் மரிப்பதற்கு முன்பாகவே இயேசுவின் ரகசிய வருகை நடக்கும். அதாவது இயேசுவின் ரகசிய வருகையின் போது 1948 பிறந்தவர்களும் அநேகர் உயிரோடு இருப்பார்கள். இந்த சந்ததி ஒளிந்து போவது கிடையாது. அப்படி என்றால் 1948 பிறந்தவர்களுக்கு இப்போது 78, 77 முடிந்து 78 வயது ஆக போகிறது என்றால் இன்னும் அதிகமாக எத்தனை வருஷங்கள் இருக்க போகிறார்கள்? அந்த சந்ததியில் எல்லோருமே ஒளிந்து போவதற்கு உள்ளாகவே இயேசு வந்து விடுவார். இப்படி பல ஆராய்ச்சிகளை செய்துதான் 2026 அந்திகிறிஸ்துவின் உபத்திரவ காலம் ஆரம்பித்துவிடும் என்று கூறுகிறார்கள். ஆனாலும் பிதாவின் ஆதீனத்தில் உள்ள காலங்களை அறிவது உங்களுக்கு அடுத்தது அல்ல என்று இயேசு கூறுகிறார்.
ஏற்கனவே நாம் பார்த்தபடி இது இயேசுவின் வருகையின் காலம்தான். ஆனால் இயேசு எப்போது வருவார் என்று யாருக்குமே தெரியாது. இன்றைக்கே கூட இயேசு வரலாம். 2026ல் இயேசு வந்துவிட்டால் அந்தி கிறிஸ்துவின் உபத்திரவ காலம் ஆரம்பிக்கும். இயேசுவின் ரகசிய வருகை நடக்காவிட்டால் நாம் பூமியில் இருக்கும் வரை, நாம் இங்கே தானே இருக்கிறோம், நாம் பூமியில் இருக்கும் வரை அந்தி கிறிஸ்து வரமாட்டான், அவனால் வர முடியாது. உபத்திரவ காலமும் ஆரம்பிக்காது. மனிதனுடைய யோசனைகள் விருதா, கர்த்தருடைய ஆலோசனையே நிலை நிற்கும். ஆமீன்.